அத்தியாயம் 21, குதிரை கிடைத்த விதம். அத்தை வண்டியில ஏறிக்கிறாங்க, மற்றவங்க எல்லாருமே பின்னாடி நடந்து போயிட்டு இருக்காங்க. குண்டோதரனும் தன்னோட குதிரையை பிடிச்சு நடத்திக்கிட்டே அந்த குதிரை கூடையே அவனும் நடந்து வந்துட்டு இருக்கிறான். உடனே சிவகாமி அப்பா கிட்ட சொல்லுதா, எப்பா எப்பா குண்டோதரனுக்கு எப்படி குதிரை கிடைச்சதுன்னு கேளுங்கப்பா அப்படின்னு சொல்றான். குண்டோதரனுக்கு குதிரை ஏற தெரியும்னே எனக்கு தெரியாதம்மா. குண்டோதரா, நீ எப்ப குதிரை ஓட்ட படிச்ச அப்படின்னு ஆயனர் கேட்காரு. குருவே, உலகத்தை துறந்து காவி துணி கட்டியிருக்க பௌத்த துறவிகள் கூட இந்த காலத்துல குதிரை ஏறுறாங்க. இது கூட ஒரு இளம் பௌத்த துறவிக்குள்ளதுதான். அந்த பௌத்த துறவிய ஏரியில தள்ளி விட்டுட்டு நான் குதிரை மேல ஏறி வந்துட்டேன் அப்படின்னு கலகலன்னு சிரிக்கான். குண்டோதரன் சொல்லக்கூடிய விஷயம்லாம் நாகநந்தியை கோபப்படுத்துறதாவே இருக்குங்கிறத ஆயனர் தெரிஞ்சுக்கிறாரு. உடனே ஆயனர் குண்டோதரன்ட்ட சொல்லுதாரு, குண்டோதரா, இது என்ன, நீ என்னோட சிஷ்யன்னு பேர் வச்சுக்கிட்டு இப்படிலாம் செய்யலாமா? இப்படி செய்யறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை குண்டோதரா அப்படின்னு சொல்றாரு. உடனே சிவகாமி சொல்றா, அப்பா குண்டோதரன் அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டான்ப்பா, சும்மா விளையாட்டுக்காக சொல்றான் அப்படின்னு சிவகாமி சொல்றா. உடனே குண்டோதரன் சொல்றான், இல்ல இல்ல, நான் நெசமா தான் சொல்லுதேன். இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல சாலை ஓரமா ஒரு ஏரி இருக்குதே, நீங்க பார்க்கலையா? அந்த ஏரியில தான் அந்த பௌத்த துறவியை தள்ளி விட்டுட்டு இந்த குதிரையில ஏறி வந்தேன் அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். நாகநந்திக்கு என்ன செய்யன்னே தெரியல. நாகநந்திக்கு அவ்வளவு கோபம் வருது, ஆனா கோவத்தை வெளிக்காட்டவும் முடியாது. உடனே ஆயனர்கிட்ட கேட்கிறாரு, சிற்பியாரே என்ன நடந்துச்சுன்னு விவரமா கேளுங்க அப்படின்னு ஆயனருக்கு மட்டும் கேட்குற மாதிரி கேட்கிறாரு. ஆயனரும் குண்டோதரன் கிட்ட, குண்டோதரா விளையாடாத, நடந்தது எல்லாத்தையும் விவரமா சொல்லு அப்படின்னு சொல்லுதாரு. உடனே குண்டோதரன் நடந்தது எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். உங்களை வீட்டில் காணாம, அடடா நம்ம குருவே நம்மளை இப்படி ஏமாத்திட்டாங்களே, கைவிட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு நினச்சிட்டு நான் கவலையோட மரத்தடியில் படுத்து தூங்கிட்டு இருந்தேன். அப்போ நிறைய குதிரை சத்தம் கேட்டுச்சு. அப்போதான் முழிச்சு பார்த்தேன். ஆனால் அந்த குதிரையில் வந்த எல்லாருமே வேகமாக திரும்பி போயிட்டாங்க. ச்சே, இந்த மாதிரி ஒரு குதிரை நம்மளுக்கும் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் இன்னொரு மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒரு இளம் பௌத்த துறவி வந்தார் குருநாதா. அவர் நேரா என்கிட்ட வந்து கேட்டாரு, நாகநந்தி இந்த வீட்டுக்கு வந்திருந்தாரா அப்படின்னு கேட்டாரு. அப்ப நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, ஆனா ஒரு பௌத்த துறவிய நான் தாமரை குளத்துல பார்த்தேன், அவர் பேரு நாகநந்தியா என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். ஆஹா, வழித்துணைக்கு ஒரு ஆள் கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் அந்த இளம் பௌத்த துறவியும் பேசிக்கிட்டே நடந்து வந்துகிட்டு இருந்தோம். ஆனால் அந்த பௌத்த துறவி என்னை ஏமாத்திட்டாரு. கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு குதிரையை கெட்டி வச்சிருந்திருக்கிறாரு குருநாதா. அந்த குதிரையில ஏறி போயிட்டாரு. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லலை அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். யாரை நம்பினாலும் நம்பலாம், ஆனா இந்த பௌத்த துறவிகளை நம்பவே கூடாது குருநாதா அப்படின்னு சொல்லிட்டு நாகநந்தியை பார்த்து சொல்றான், நம்ம கூட வர்ற இந்த பௌத்த துறவியை தவிர வேற யாரையும் நம்ப கூடாது குருநாதா அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். பெரியவங்களாகிய பௌத்த துறவிகளை நீ இப்படிலாம் சொல்லக்கூடாது குண்டோதரா அப்படின்னு ஆயனர் சொன்ன உடனே அவனும் ரொம்ப நல்ல பிள்ளையா, சரி குருநாதா, நான் இனிமேல் இப்படிலாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஆயனர் கேட்காரு, சரி அதுக்கப்புறம் நீ என்ன செஞ்ச சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. உடனே குண்டோதரன் சொல்றான், நான் என்ன செய்ய, நமக்கு குதிரை இல்லாமல் போனது போகட்டும், கடவுள் கொடுத்த 2 கால் இருக்கு இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு நடந்தே வந்தேன் குருநாதா. 2 நாள் நடந்து இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல அந்த ஏரி கரையில சாலை ஓரமா நான் உட்கார்ந்துருந்தேன். அப்ப பாருங்க, அதே இளம் புத்த துறவி குதிரை மேல வரார். வந்த உடனே நான் கேட்டேன், அடிகளே என்ன எனக்கு முன்னாடியே கிளம்பி போனீங்க, எனக்கு அப்புறமா வரீங்களே அப்படின்னு கேட்டேன். என்ன பார்த்ததுல அவருக்கு ஒரே ஆச்சரியம். ஆமாப்பா ஆமா, இந்த காலத்துல கால்நடை பிரயாணத்தை விட குதிரை பிரயாணம் தான் அதிக ஆபத்தா இருக்கு. பல்லவ ராஜாங்கம் ஒரு தரித்திரம் பிடிச்ச ராஜாங்கமா இருக்கு. எங்கேயாவது குதிரையை பார்த்தா யுத்தத்துக்கு வேணும்னு புடுங்கி வச்சுக்கிறாங்களாம். அதுக்காக பயந்து பயந்து வர வேண்டியதா இருந்துச்சு. அதனாலதான் இந்த காலதாமதம் அப்படின்னு அந்த இளந்துறவி சொன்னாரு குருநாதா. அப்புறம் கொஞ்சம் தூரத்துக்கு அந்த பௌத்த துறவி குதிரை மேலையும் நான் நடந்தும் வந்துட்டு இருந்தேன் குருநாதா. அப்பெல்லாம் பாருங்க, அந்த பௌத்த துறவி தாகமா இருக்கு தாகமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருந்தாரு. எனக்கு அவரை பார்க்க ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு குருநாதா. உடனே நான் என்ன பண்ணினேன், அந்த பௌத்த துறவியை அந்த ஏரிக்குள்ள தள்ளி விட்டுட்டேன். அவர் எவ்வளவு சந்தோஷமா அந்த தண்ணியெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருந்தாரு தெரியுமா அப்படின்னு குண்டோதரன் சொல்ல சொல்ல சிவகாமியால சிரிப்பை அடக்கவே முடியல. அவ ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. இதை பார்த்த உடனே ஆயனருக்கே ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்னம்மா அசட்டுத்தனமா நீ சிரிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பண்ணி வச்சிருக்க குண்டோதரா அப்படின்னு ஆயனர் கேட்கிறாரு. அட பாவி, அப்புறம் என்னடா பண்ணுன அப்படின்னு குண்டோதரனை பார்த்து ஆயனர் கேட்ட உடனே, குருவே, ஒரு பௌத்த துறவிக்கு தண்ணீர் கொடுத்து அவரோட தாகத்தை தணிச்சது பெரிய குத்தமா அப்படின்னு குண்டோதரன் கேட்கான். அப்புறம் என்ன செஞ்சேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ஆயனர் மிகவும் கடுமையான குரல்ல கேட்ட உடனே, என்ன செஞ்சேனா, பௌத்த துறவிக்கு நீந்த தெரியாதுன்னு அப்பதான் எனக்கு தெரிஞ்சது. அதனால கரையில கிடந்த அவருடைய மேல் துணியை எடுத்து ஒரு முனைய கரையில இருந்த மரத்தினுடைய வேர்ல கெட்டினேன் குருநாதா. அதுக்கப்புறம் இன்னொரு முனைய நான் அந்த ஏரியில தூக்கி போட்டேன். அவர் அந்த முனையை பிடிச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட, நீங்க மெதுவா கரையேறி வாங்க, ஒரு அவசரமும் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரையேறி மேலே வர ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அந்த பௌத்த துறவி நாகநந்திக்கு கொண்டு வந்த ஓலை கரையில கிடக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாரு. உடனே நான் கரையில எல்லாம் தேடி பார்த்து அந்த ஓலையை கண்டுபிடிச்சு எடுத்து அந்த பௌத்த துறவிட்ட காட்டிட்டு, ஓலை பத்திரமா இருக்கு, நீங்க பதட்டப்படாதீங்க, கவலைப்படாம மெதுவா பைய ஏறி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் குதிரை மேல ஏறி வந்துட்டேன் குருநாதா. வர்ற வழியில உங்களை பார்த்தேன், அந்த இடத்துலயே நான் இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி குண்டோதரன் தன்னோட கதையை முடிக்கிறான். ரொம்ப கோவத்தோட நாகநந்தி ஆயனர்கிட்ட கேட்கிறாரு, ஆயனரே, உங்க சீடன் கிட்டே இருந்து அந்த ஓலையை மட்டுமாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஆயனருக்கு பயம் பிடிச்சிருச்சு. குண்டோதரா, என் பேரை கெடுக்கிறதுக்கா நீ என் சிஷியன்னு வந்து சேர்ந்த, நல்ல காரியம் செஞ்ச, ஓலையை கொண்டு வந்திருக்கியா, இங்க வா, இவர் தான் நாகநந்தி அடிகள், இவர் கையில முதல்ல ஓலையை கொடு அப்படின்னு ஆயனர் சொல்றாரு. உடனே குண்டோதரன், குருவே அப்படியா, நான் நினைச்சது நிஜமா போச்சா, இவர் தான் நாகநந்தி அடிகளா, சுவாமி இதோ ஓலை அப்படின்னு சொல்லி கொடுக்கான். ஏதோ இவன் கிட்ட பொறுப்பா இந்த ஓலையை கொண்டு போய் நாகநந்தி அடிகள் கிட்ட கொடுத்துருப்பா அப்படின்னு சொன்ன மாதிரி இவன் சுட்டுட்டு வந்திருக்கோங்கிற எண்ணமே இல்லாம ரொம்ப தெளிவா அவர்கிட்ட பேசுறான். ஆனா அவர் பொறுமையா இருப்பாரா? அவருக்கு அவ்வளவு கோபம் மனசுக்குள்ள. ஆனா எதையுமே வெளிக்காட்ட முடியாத நிலைமை நாகநந்தி அடிகளுக்கு. மௌனமா அந்த ஓலையை வாங்கிக்கிட்ட நாகநந்தி நிலவின் வெளிச்சத்துல படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா படிக்க முடியல. நாகநந்தி முன்ன விட வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த சாலையில அந்த வண்டியோட சத்தம், குதிரையோட காலடி சத்தம், மனிதர்கள் நடந்து வரக்கூடிய காலடி சத்தம், இதை தவிர அந்த சாலையில் வேற எந்த சத்தமும் கேட்கல. ரொம்ப அமைதியா இருக்கு. மனிதர்களினுடைய பேச்சு சத்தம் அடியோடு நின்று போயிற்று. நாகநந்திக்கு வந்த ஓலையில என்ன எழுதியிருக்கும்? அவர் இனி என்ன செய்வாரு? நாளைக்கு கேட்போம்.